வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் அண்ணா நடத்திய கல்வி விருது விழா, அதை பற்றி தான் பேச போகிறேன். நிறையவே அதை பற்றி தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். நாங்கள் காலையில் ஒரு ஏழு மணி, ஒரு எட்டு மணிக்கு அங்கே உள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் போனோடனே சாப்பாடு கொடுத்தாங்க. நல்லபடியாக கவனிச்சிக்கிட்டாங்க. ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வந்தால் எந்த மாதிரி கவனிச்சிக்கிருவாங்களோ அந்த மாதிரி கவனிச்சிக்கிட்டாங்க. காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்த நிகழ்ச்சி நைட்டு ஆறு மணிக்கு தான் முடிஞ்சிச்சு. ஈவினிங் ஆறு மணி ஆயிடுச்சு. அது வரைக்கும் நிகழ்ச்சி நடந்தது. எங்களுக்கு ஏசி ஹால் கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ சலுகை இருந்துச்சு. போன உடனே பிஸ்கட்டு, பிறகு வாட்ரு பாட்டிலு அதெல்லாம் ஒரு ஒரு கவரில் வச்சு போன எல்லாத்துக்குமே எல்லார் கையிலையுமே அந்த பார்சல் கொடுத்தாங்க. சரிங்களா? அங்கே போய் காலையில் உள்ளே பத்து மணிக்கு உள்ளே உள்ளே ஒம்போதரை மணிக்கு உள்ளே நுழைஞ்சிட்டோம். உள்ளே நுழைஞ்சதுலேருந்து சாயந்தரம் ஒரு ஆறு மணி வரைக்கும் அந்த நிகழ்ச்சி நடந்தது. இதில் இருக்கிறதுலையே நாங்கள் வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக் தான் கடைசி. அதில் பார்த்திங்கன்னா நாங்கள் தான் கடைசி வரைக்கும் உட்காந்துருந்தோம். மதியம் சாப்பாடு போட்டாங்க. அந்த அந்த ஒரு சேர் கொடுத்து எங்களை உட்கார வச்சுருந்தாங்க. வந்த எல்லாருக்குமே சேர் கொடுத்து எல்லாரையும் உட்கார வச்சுருந்தாங்க. ஆனால் அதில் பார்த்திங்கன்னா உட்காந்துருக்க எங்களுக்கே உட்காந்துருக்க முடியலை. ஆனால் அதில் விஜய் அண்ணாவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட உட்காரவும் இல்லை, ரெஸ்ட் எடுக்கவும் இல்லை. இடையில ஒரு ரெண்டு டைம் பாத்ரூம் வேணால் போயிருப்பாங்க அந்த அண்ணா. அப்படி அப்படி அந்த அந்த அளவுக்கு நிகழ்ச்சி அவ்வளோ சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க. இதில் உங்களுக்கு தப்பாக என்ன தெரியுதுன்னு எங்களுக்கு தெரியலை. ஒவ்வொரு பிள்ளைங்களுமே ஆசைப்பட்டு அவர் கூட நின்று ஃபோட்டோ எடுத்ததும் சரி, அவர் கூட பேசுகிறதும் சரி, அவங்க அம்மாமார்களும் சரி, அவ்வளோ ஒரு விருப்பப்பட்டு தான் அவங்க கூட பேசணும் செய்யணும் அப்படின்னு நினச்சாங்களே தவிர யாரையும் கட்டாயப்படுத்தி அவங்க பேச வைக்கலை. நிகழ்ச்சி முடிக்கணும், நேரம் ஆகுது அந்த மாதிரி தான் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாங்களே தவிர ஒவ்வொரு கொடுத்து ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் மைக்கு கொடுத்து பேச வைக்கணும் அந்த மாதிரி அவங்க நினைக்கவே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து இல்லை நீங்கள் பேச வேண்டாம் அப்படின்னு தான் தவிர்த்து பார்த்தாங்களே தவிர நீங்கள் பேசுங்க பேசுங்கன்னு யாரையும் கட்டாயப்படுத்தவே இல்லை. ஆனால் இதில் உங்களுக்கு எங்கே தப்பாக தெரியுது அப்படின்னு தெரியல. ஒவ்வொரு பிள்ளைங்களுமே வந்து அந்த ஹார்ட்டின் ஷேப் கூட அந்த பிள்ளைங்க கட்டாயப்படுத்தி அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த இடத்துல அவங்க என்ன செய்ய முடியும்? ம் ஒரு கட்சி பொதுக்குழு கூட்டம் நீங்கள் நடத்துனீங்கன்னு வைங்க, இப்போ மக்கள் வந்து காலையில் பத்து மணிக்கு வந்தாங்கன்னா அந்த வெயிலில் ஒரு இது கூட வெயிலுக்கு கூட ஒரு பந்தல் போட்டிருக்க மாட்டாங்க. எனக்கு என்னன்னு விட்டுட்டு கடைசியில் சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் வருவாங்க கட்சிக்காரவங்க. ஆனால் அந்த இடத்துல எங்களை அவ்வளோ சிறப்பாக கூட்டு போயிட்டு அவ்வளோ சிறப்பாக உட்கார வச்சு எல்லாத்துக்கும் என்னென்ன தேவையோ எல்லாம் செஞ்சு கொடுத்து எங்களுக்கு மரியா மதிப்பும் மரியாதையும் கொடுத்து அவ்வளோ ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதில் உங்களுக்கு எப்படி குறை சொல்ல தோணுதுன்னு தெரியலை எங்களுக்கு. நான் வந்து அந்த நிகழ்ச்சியில் ஒரு பங்கேற்ற ஒரு ஆள். அதனால நான் தைரியமாக சொல்லலாம், அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். இதில் நீங்கள் எதுக்கு குறை கண்டுபிடிக்கிறீங்கன்னு தெரியலை.
கட்டி பிடிக்கிறாங்க முத்த அதெல்லாம் ஒன்று ஒரு கன்றாவி நடக்கவே இல்லை. இல்லாததெல்லாம் எதுக்கு பேசுகிறீங்கன்னு தெரியலை. நீங்கள் பேர் வாங்குறதுக்காண்டி அவரை குறை சொல்லக்கூடாது விஜய் அண்ணாவை, சரிங்களா? ரொம்ப நல்ல மனுஷன். நிகழ்ச்சி முடிகிற வரைக்குமே ஒரு ஒரு புன்னகையோடு தான் இருந்தார். ஒரு சின்ன சலிப்பு கூட இல்லை. அங்கே நான் அங்கே வந்த மக்கள்கிட்ட யாருக்கிட்டேயும் ஒரு மூஞ்ச தூக்கி அவர் பேசவே இல்லை. ஒரு ஸ்மைலோடு தான் இருந்தார். யார் என்ன அவங்க குறை சொன்னாலும் சரி, அவங்கள பற்றி என்ன கேட்டாலும் சரி, அப்படியே சிரிச்சுக்கிட்டே தான் கேட்டாங்க. அவங்க காது கொடுத்து ஃபஸ்ட்டு கேட்டார் அவங்க சொல்கிறத, அப்படியே நிதானமாக கேட்டார். கடைசி சாயந்தரம் நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் நானே நினச்சேன், ஒரு நடிகனாக இருந்து இவ்வளோ நேரம் எப் எப்படி தான் நின்றுக்கிட்டேவும் அவருக்கு ஒரு கவனம் வர்றவங்களுக்கு சால்வை எடுத்து போர்த்தணும், அடுத்தடுத்து பிள்ளைங்க வரணும், அந்த மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. அப்படியே அந்த அவங்க அந்த சால்வை போர்த்தி முடிச்ச உடனே அடுத்த கை கை வந்து கரெக்டாக அவருக்கு அந்த சால்வைக்கு தான் போகுது. அவங்களுக்கு வந்து பொன்னாடை போர்த்துறது அந்த மாதிரி தான் அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணார். அதில் ஒரு வயசானவர், அவர் பேர் தெரியாது, அவர் பக்கத்தில் இருந்துட்டு அவர் அப்படி தான். இன்னொரு அண்ணா ஒருத்தவங்க சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, அவங்களும் அப்படி தான். மூணு பேருமேவும் அசராமல் நின்றுக்கிட்டே இருந்தாங்க நிகழ்ச்சி முடிகிற வரைக்குமே. இதில் தப்பு உங்களுக்கு எங்கே தெரியுதுன்னு எங்களுக்கு தெரியலை. அவ்வளோ பேருக்குமே சந்தோஷம். எங்களுக்கு நேரம் ஆனாலுமே பரி பரவாயில்ல, இருந்து அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடணும் அப்படிங்கிறத என்னோடய மனசுலலாம் இருந்தது. பேச விடுறாங்களோ விடலையோ பரவாயில்ல, நம்ம வந்து அவங்க கூட நின்று ஒரு ஃபோட்டோவாச்சும் எடுக்க விட்டுறணும் கடவுளே அப்படின்ட்டு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவர் நிகழ்ச்சி முடிஞ்சு முடிய முன்னே நீங்கள் ஆயிரத்தெட்டு குறை இதில் எங்கேருந்து தான் கண்டுபிடிச்சிங்களோ தெரியலை. அந்த இத்தனை குறை சொல்கிறீங்கல்ல, வந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன குறை செஞ்சாங்க, இதில் என்ன உங்களுக்கு குறை இருக்குது அப்படின்னு நீங்கள் யாராச்சும் ஒரு ஆள் கேளுங்க, அந்த பிள்ளைங்க சொல்லட்டும், அதை நாங்கள் வந்து ஒத்துக்கிறோம். அதே மாதிரி அவங்க அம்மாமாருங்க அவங்க பெற்றோர்கள் வந்தாங்கல்ல, அவங்ககிட்ட கேட்டுட்டு நீங்கள் பேசியிருக்கணும். நீங்களாக உங்கள் மனசுக்கு தோன்றதை பற்றி பேசி விஜய் அண்ணாவை எதுக்கு தப்பாக பேசுகிறீங்க? உங்கள் கட்சியை வளர்க்கணுன்னா நீங்கள் தனியாக வளர்த்துக்கறணும், அதுக்கு அவரை குறை சொல்லி நீங்கள் வளர்க்கக்கூடாது, சரிங்களா? இது வந்து அங்கே நிகழ்ச்சியில் பங்கேற்ற நானும் ஒரு ஆள், அதனால் எனக்கு வந்து இதை சொல்லணும்னு தோணுச்சு. ஓகே, நன்றி.